இந்தோனேஷியா நாட்டிலிருந்து கொட்டைப்பாக்குகள் இறக்குமதி தொடர்பாக தூத்துக்குடி மாநகராட்சி திமுக மாமன்ற உறுப்பினர் கைது. வெளிநாடுகளில் இருந்து இந்தியாவுக்கு கொட்டைப்பாக்குகள் இறக்குமதி செய்ய மத்திய அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. குறிப்பிட்ட நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யக்கூடாது என தடையும், சில நாடுகளில் இருந்து நூறு சதவிகிதம் வரி செலுத்தி இறக்குமதி செய்து கொள்ளலாம் என்ற கட்டுப்பாடுகளையும் அரசு விதித்து உத்தரவிட்டுள்ளது. இருந்த போதிலும் சிலர் அதையும் மீறி வேறு ஏதேனும் பொருட்கள் பெயரில் துறைமுகங்கள் வழியாக கொட்டைப்பாக்குகளை இறக்குமதி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் இந்தோனேஷியாவில் இருந்து தூத்துக்குடி துறைமுகத்திற்கு வந்த ஒரு கப்பலில் முந்திரி பருப்பு இறக்குமதி செய்யப்படுவதாக ஆவணங்கள் இருந்தன. சந்தேகமடைந்த மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் அதில் இருந்த சில கண்டெய்னர் பெட்டிகளை சோதனை செய்தனர். அதில் சுமார் இருபத்தி மூன்று டன் கொட்டைப்பாக்குகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. அவற்றை பறிமுதல் செய்த அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அவற்றின் மதிப்பு சுமார் இரண்டு கோடி வரை இருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கொட்டைப்பாக்குகள் இறக்குமதி தொடர்பாக தனியார் நிறுவன ஊழியர்கள் நான்கு பேரை பிடித்து மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அவர்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் தூத்துக்குடி மாநகராட்சி பதினெட்டாவது வார்டு திமுக கவுன்சிலர் சீனிவாசன் என்ற ஜான் என்பவரை இன்று கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடந்து வருகிறது. மருத்துவ பரிசோதனைக்கு பின் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அடுத்த ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் வேளையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி திமுக கவுன்சிலர் கைது செய்யப்பட்டிருப்பது திமுகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக உள்ளிட்ட பல புகார்களின் அடிப்படையில் முக்கிய திமுக பிரமுகர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவார்கள் என்று தெரிய வருகிறது. இது திமுகவிற்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் தேர்தல் நேரத்தில் பின்னடைவை ஏற்படுத்தும் என தெரிய வருகிறது.